கேட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஒரு குடும்பம்னு எடுத்துட்டீங்கன்னா எப்படியும் பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி தங்கச்சி இப்படி குடும்பமாவும் இருப்பாங்க. ஒரு குடும்பத்துல 4 பேரு பசங்க பிள்ளைங்க, 5 பேரு. இன்னைக்குதான் ஒரு பிள்ளைங்க, அன்னைக்கெல்லாம் 5 பேர் 6 பேர்லாம் இருந்ததெல்லாம் உண்டு. அப்படி அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் தந்தையானவர் ஒரே மாதிரிதாங்க எல்லாமே சொல்லி தருவார். ஏன்னா தந்தையை பொறுத்தளவுக்கு பெரியவனுக்கு ஒரு மாதிரி சொல்லி தரதும் சின்னவனுக்கு ஒரு மாதிரி சொல்லி தரதும் தந்தையோடைய இயல்பு கிடையாது. அவர் ஒரே மாதிரிதான் சொல்லி தராரு. அப்படித்தான் இந்த தந்தை வந்து பாத்தீங்கன்னா, இந்த தந்தை பேரு நந்தி, அவருடைய மூத்த மகன் பேரும் நந்தி, அவருடைய இளைய சகோதரர்கள் பேர்லாம் அது ஒரு திருப்பு முனைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ட்விஸ்ட், அப்புறமா நான் சொல்றேன். இந்த குடும்பத்துல எல்லா மொத்தம் 4 பேருங்க அண்ணன் தம்பிங்க. இந்த 4 பேர்த்துக்கும் ஒரே மாதிரி கலைகளை கற்றுத்தராரு, வீரத்தை கற்றுத்தராரு, செல்வங்களை எப்படி கையாளுன்னு எல்லாம் கற்றுத்தர்றாரு. அதுல இந்த நந்தி மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதல் சிறப்பு பெற்று பெரிய வீரனாயிடுறாங்க. அவன் பெரிய வீரனானோன்னு என்ன ஆயிடுச்சுங்க, எல்லா மதிப்பும் அந்த நந்திக்கு தான் கிடைக்கும். ஆனா கூட இருக்கிற 3 பேருக்கும் எந்த மதிப்பும் கிடைக்கல. இதனால அவங்க சினம் கொள்றாங்க. இந்த சினம் கொண்டதுனாலே என்ன ஆகி போச்சுன்னா அண்ணனை கொல்லணும்னு திட்டம் போடுறாங்க. பாருங்க, ஒரே குடும்பம் தான், அண்ணனை கொல்லணும்னு தம்பி திட்டம் போடுறாங்க. அப்ப இந்த 3 தம்பிகளும் 3 வழியை தேர்வு செய்யறாங்க. அதுல 3 வழி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வழி ஆயுதம் கொண்டு தாக்குவது, இன்னொரு வழி மல்யுத்த போட்டியில் அவனை தாக்கி வீழ்த்துறது. ஒருவேளை இந்த ரெண்டுலயும் முடியலன்னா அந்த நந்திக்கு ஒரு பழக்கம் இருக்குது, தமிழ் மொழிக்காக தன் உயிரவே கொடுக்கக்கூடியவன் தான் அந்த நந்தி. சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம தமிழ் மொழியை பத்தி சொல்றோம், இந்த தமிழ் மொழிய வளர்த்தவன் தான் அந்த நந்தி. ஆமாங்க, இந்த நந்திங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா பூர்வ குடி தமிழ்நாடு கிடையாது, அவர்களை வந்தேரி என்று சொல்வார்கள். இந்த நந்திங்கிறத நான் யாருன்னு பின்னாடி சொல்றேன். அவருடைய பூர்வக்குடி வேற, வியட்நாம் பக்கம் தான் அவங்களுடைய பூர்வக்குடி அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனாலும் அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இல்ல. அப்படி வந்தவர் தான் இந்த நந்தி. என்ன பண்ணுவாராம், தமிழ் மொழி வளர்ச்சிக்காக எல்லா தன் என்ன வேணாலும் செய்வாருங்களாமாங்க. அந்த தமிழ் புலவர்களுக்கு பாடல்கள் எழுதி அந்த நந்தி முன்னாடி போய் உக்காந்தாங்கன்னா பணம் கொடுக்கறது, பொருள் கொடுக்கறது, என்ன வேணாலும் உதவி செய்வாராம். அப்ப இந்த மூணாவதா இருக்கக்கூடிய கடைசி தம்பி என்ன பண்றான், எனக்கு தமிழ் மொழி தெரியாது, நான் தமிழ் மொழியை கத்துக்கிட்டு அண்ணனை எப்படியாவது வீழ்த்திடுறேன், எப்படி கத்துக்கிட்டு வீழ்த்துவ அப்படின்னு அந்த 2 பேர் கேட்கும் போது சொல்றான், அறம் உரைத்து அவனை வீழ்த்துகிறேன் என்கிறார்கள். அதாவது அறம் உரைத்துன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அண்ணன் அறம்பாடி அப்படிம்பாங்க இது. அதாவது நல்லா சொல்ற மாதிரியே இருக்கும், உங்களை பத்தி புகழ்ற மாதிரியே இருக்கும், ஆனா உங்களை வீழ்த்திடுவாங்க. சொல்லால் அடிப்பதுன்னு பேருங்குது. நீ நல்லா தான் செய்யறேம்பாங்க, அது கூட ஒரு இக்கு வச்சு பேசுவாங்க, பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பாசிட்டிவா ஒரு வேர்டு சொன்னா நெகட்டிவா உங்களை பத்தி தப்பா ஒரு 4 வார்த்தைகளை சேர்த்து சொல்லிடுறது. அப்போ உங்க மனசு என்ன ஆகும்னா அந்த பாதிப்புக்குள்ளாகி நீங்கள் மனம் உடைந்து சோர்ந்து போய் இருக்கிற இடத்துல நம்ம எல்லாம் தாக்கிடலாம் அப்படிங்கறதான் திட்டம். இப்ப தம்பிக்கு வந்து தமிழ் மொழி தெரியாதுங்க, ஏன்னா அவங்க தான் வந்தேரிகளாச்சே, தமிழ் மொழி தெரியாது. இப்ப தம்பி என்ன பண்றான், தமிழ் மொழியை கத்துக்கணும்னு முயற்சி பண்றான். பாருங்க, தமிழ் மொழியை கத்துக்கிட்டு சிறந்த புலவன் ஆயிட்டு அண்ணனை கொன்றதுக்காக வந்தானான்னு கேட்டீங்கன்னா அண்ணனை கொல்லலைங்க. இதுதாங்க மொழிக்கு உண்டான சிறப்பு. எதுக்காக இவன் மொழி கத்துக்கிட்டான்? தான் அண்ணனை கொல்லணும். ஏன் இவன் கொல்லல அப்படின்னா, அதுதான் அந்த மொழியில அவன் சொல்றான், அண்ணன்கிட்ட கொல்றதுக்கு தான் நான் அந்த மொழியை கத்துக்கிட்டேன், ஆனா இந்த மொழியை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பதவியிலேயோ அல்ல செல்வத்து மேலேயோ கூட இவ்வளவு மதிப்பு கிடையாது, ஆனால் இந்த மொழியை கற்றுக்கொண்ட புலவர்களுக்கு மதிப்பு அதிகம், என்னால எங்க அண்ணனை கொல்ல முடியாதுன்னு இவன் துறவி ஆயிட்டாங்க. கொல்லணும்னு நினைச்சவன் துறவி ஆயிட்டான். அப்படி துறவி ஆனதுக்கு அப்புறம் ஆனா அவன் புலவன் ஆயிட்டான் இல்லையா தம்பிக்காரன், அது நான்காவது தம்பி. அவரு தன்னுடைய உணவு தேவைக்காக துறவி ஆயிட்டாருனால என்னன்னு கேட்டீங்கன்னா வீடு வீடா சேர்ந்து பிச்சை எடுத்தான் சாப்பிடுவாங்க. அப்படி அந்த தம்பி பாடக்கூடிய பாடல் பாருங்களேன், இது வந்து மரம் என்கின்ற தலைப்புல வரும் பாடல். மரம் 78வது பாடல் இது. அம்பொன்று வில்லொடிந்து நான் அறுத்தல். போர்க்களத்துல இவன் நிக்கும் போது இவனுடைய அம்பு ஒடிஞ்சு போயிடணுமா, அந்த நானும் அருந்துடும். அதான் அந்த இருக்கலைங்க இழுத்து விடுறாங்களா நான், அது அருந்து போயிடணுமாமா. பாருங்களேன், இந்த மாதிரி போர்க்களத்துல ஒருத்தன் நிக்கும் போது நடந்தா அவன் நிலைமை என்ன. தம்பி அப்படி பாடுறான். இதுதான் அறம் உரைப்பது அப்படிங்கிறது. அடுத்து பாடுறான், வரி பாடுறான் பாருங்க. நான் கிழவன் அசைத்தேன் என்றோர். இவன் ஒரு கிழவன்னா தலைவங்க, தலைவன். அசைத்தேன் என்றார் வம்பொன்று குழலாலை மனம் பேசி. இவன் அப்படியே பேசி பேசி மனம் பேசி வரவிடுத்தார் மன்னர் தூதர் அப்படிங்க. அதாவது இவன் அப்படி மனதளவுல தாக்கி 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 சொல்லால தாக்கி அப்படி குன்ற வைப்பதுன்னு சொல்லுவாங்க. அப்படி வச்சிடுறதுங்களாமா. செம்பொன் செய் மணிமாட தெல்லாற்றில், செம்பொன் செய் மணிமாட தெல்லாற்றில் நந்தி பதம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த அண்ணனோட பேரு நந்தி. நந்திபதம் சேரார் ஆணை கொம்பன்றே நெடுவாளை குனிந்து பாரே. இதுக்கு மேல ஒருத்தனை போர்க்களத்துல கேவலப்படுத்த முடியுங்களா? ஆனா தம்பி என்ன பண்றான், இந்த பாட்டை அண்ணங்கிட்ட பாடாம தன்னுடைய வயிற்று பொழப்புக்காக வீடு வீடா பிச்சை எடுத்து சாப்பிடுறான். அப்போ பிச்சை எடுக்கும் போதெல்லாம் இந்த பாட்டை பாடி பிச்சை கேட்கறான். ஏன்னா பிச்சை கேட்கறதுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு சோறு பொருள்னு கேட்கறது பொருள் கிடையாது. வீடு வீடா நின்னு பாடி என்னுடைய பாட்டுக்கு உணவு கொடுக்குன்னு கேட்கறது. இது பிச்சைன்னு சொல்ல முடியாது, ஆனா இது அந்த வாழ்வின் முறை அப்படிதான் வச்சுக்கோங்களேன். இந்த பாடல் நல்லா இருக்குதுன்னு ஒரு பெண்மணி என்ன பண்றா, அந்த பாட்டை எழுதி வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு இவன் உணவெல்லாம் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த பெண்மணி பாடுறா. அதுல இந்த நந்திங்கிற வார்த்தை தொடர்ந்து அவ பாடிக்கிட்டே இருக்கிறனால, நான் தான் சொன்னேன்ல அண்ணன் மிகப்பெரிய வீரன்னு. இப்ப சொல்ற அந்த அண்ணன் யாருன்னு, அவன் தான் பல்லவ மன்னன் நந்திவர்மன், இரண்டாம் நந்திவர்மன் பல்லவ மன்னர். பல்லவ மன்னர். அந்த பல்லவ மன்னரை பத்தி இப்படி பாடும் பொழுது, பொதுமக்கள் பாடும் பொழுது வீரர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணை புடிச்சிட்டு போயிட்டாங்க. புடிச்சிட்டு போய் மன்னர் முன்னாடி நிறுத்துறாங்க. அப்ப மன்னர் இந்த பாட்டை கேட்கிறாரு. அப்ப மன்னர் சொல்றாரு, ஏமா இந்த பாட்டு ஒரு சிறந்த கற்றோர் அறிந்து ஒரு புலவன் பாடியது போல இருக்குது, இது உன்னுடைய பாட்டு இல்ல, யாரு பாடுனதுன்னு கேட்கும் போது தெரியலைங்கய்யா, ஒருத்தர் வீட்டு முன்னாடி வந்து யாசகம் கேட்டாரு, உணவு கேட்டாரு, அவர் உணவு சும்மா வாங்க மாட்டேன்னு இந்த பாட்டை பாடி எனக்கும் எழுதி கொடுத்தாருங்க அப்படி. அப்படியா, சரி, அந்த நபர் வந்தா நீ எனக்கு தகவல் சொல்லி அவனை பிடித்து தரணும்னு மன்னர் உத்தரவு. இப்ப மன்னர் உத்தரவு போட்டா என்ன பண்ண முடியுங்க, மாற்று பண்ண முடியாது. அவருடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குங்க, எல்லா வீடு முன்னாடி பாடி பாடிதான் உணவு வாங்கணும். அப்படித்தான் மீண்டும் அதே வீட்டுக்கு வரார், பாடி உணவு வாங்குவதற்காக வர்றார். அப்ப அந்த பெண் என்ன பண்றா, ஐயா உங்களுக்கு உணவு சமைச்சுக்கிட்டு இருக்கிறேன், இப்படி திண்ணையில உட்காருங்க, நான் போய் சமைச்ச உணவு எடுத்து வந்து நான் உங்களுக்கு பரிமாறேன்னு சொல்லிட்டு காவலாளியை கூப்பிட்டு வந்துட்டான். காவலாளியை கூப்பிட்டு வந்து இந்த புடிச்சிட்டு போயாச்சு. புடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் புலவன் பாக்குறதுக்கே அடையாளம் தெரியலைங்க. அதாவது நந்தியோடைய தம்பியே அடையாளம் தெரியும், ஆனா இப்ப நந்தியோட தம்பியே இல்ல, அவர் புலவரா இருக்காரு. அவர் தாடி எல்லாம் வச்சுக்கிட்டு உடைக்கு, அதாவது மன்னர் குலத்துக்கே உண்டான உடை இல்லாமல் ஒரு புலவனுக்கு உண்டான உடையில் இருக்கும்போது முதல்ல நந்திவர்மனுக்கு தெரியல. அப்ப பேசும்போதுதான் தெரியுது, சகோதரா நீயா, ஏன் என்னை பற்றி இப்படி பாடினாய், உன் பாடலில் இருக்கும் இனிமை என்ன தெரியுமா? அந்த அண்ணங்காரன் ஓடி வந்துங்க, அது அந்த அவையில உட்காந்துக்கும் அண்ணன் ஓடி வந்து தம்பியை கட்டி பிடிச்சு போனவன். அப்ப தம்பி சொல்றாப்புல, அண்ணா உன்னை கொல்றதுக்காக தான் நான் இந்த மொழியவே கத்துக்கிட்டேன், ஆனா இந்த மொழியை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பாவ செயலை செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால நான் தலைமறைவாயிட்டேன் அப்படின்னு. அப்படியா, சரி. அண்ணன் கேக்குறான், இது எத்தனை பாடல் அப்படின்னா, இந்த நந்தி கிளம்புங்கிறது 110 பாடல்களை கொண்டதுங்க.
அப்போ நந்தி சொல்றாப்புல 110 பாடலையும் பாடு அப்படின்னு அண்ணங்காரன் தம்பி கிட்ட கேட்கிறாரு. அப்ப தம்பி சொல்றான், அப்படி நான் பாடினால் நீ இறக்க வேண்டியது நேரிடும், வேண்டாம், நீ வாழணும், இந்த நாடும் நாட்டு மக்களும் செழிக்க, பண்பாடு செழிக்க, மொழி செழிக்க, வளம் செழிக்க நீ வாழணும். நீ வாழணுங்கிறதுக்காக நான் இருக்கனே தவிர நீ சாகணுங்கிறதுக்காக நான் அந்த பாட்டை பாட மாட்டேன்னு சொல்றாரு தம்பி. எப்பேற்பட்ட ஒரு இலக்கியம் ஒருவரை செம்மைப்படுத்திருக்குங்கிறதா இங்க நீங்க பார்க்கணும். ஒரு இலக்கியம் ஒருவரை செம்மைப்படுத்துகிறது. இது இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்குங்க. அதாவது ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது நடந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது, நடக்காம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஆனா என்ன சொல்ல வராங்கன்னா, இப்படி ஒரு பாடல் எழுதப்பட்டது இன்னைக்கும் இருக்கே, அவங்களால என்ன பண்ண முடியலன்னா அந்த சான்றுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் கொடுக்க முடியல. அதுல சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் மொழிக்காக, அதாவது ஒரு தமிழ் மொழிக்காக ஒருவன் உயிர் கொடுத்திருக்கிறான், அவன் சங்க காலத்தில் வாழ்ந்த மன்னவன்னு ரெக்கார்டு இருக்குதுங்க. எப்படி தமிழ்நாடுன்னு ஒருத்தர் பேர் வைக்கணுங்கிறதுக்காக தன் உண்ணாவிரதம் இருந்து உயிரே ஒருத்தர் கொடுத்தாரு. அவர் உயிர் கொடுத்ததுனாலதாங்க தமிழ்நாடுன்னே பேர் வந்தது. முதல்ல தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் இல்லை, மதராசப்பட்டினம் தான் பேரு. அவர் தான் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வரணும். அப்படித்தான் இவரும். இப்போ அண்ணன் சொல்றான், நீ பாடு, இல்ல நீ இறந்து போக நேரிடும், வேண்டாம், நான் இறந்தாலும் பரவாயில்ல நீ பாடு, நான் அந்த பாட்டை கேட்டு மகிழ்ச்சியாக செத்து போறேங்கிறான். ஒரு அண்ணன் பாருங்க, மொழிக்காக, ஒரு இலக்கியத்துக்காக, இலக்கியம் புலமைக்காக நான் செத்தாலும் பரவாயில்ல நீ பாடுங்கிறான். அப்போ அந்த தம்பி சொல்றான், மன்னர், அந்த மன்னருக்கு எப்பவுமே இந்த ஆலோசனை கொடுக்கறதுக்குன்னு அந்த அமைச்சர்களா இருப்பாங்க பாருங்க. அந்த அமைச்சர்கள் எல்லாம் ஒருத்தர் சொல்றாங்க, மன்னா நீங்கள் வந்து இந்த ஒரு நாள் இந்த அரியணையை தியாகம் பண்ணிருங்க, இந்த அரியணை உங்களுக்கு வேண்டாம், வேற யாராவது இந்த அரியணையில உட்கார வச்சு அவங்களையே மன்னனா நினைச்சு பாட வச்சிருவோம், அவர் இறந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லும் போது அப்ப சொல்றான், நந்தியின் பெயர் கொண்டவன் நானா அல்லது இன்னொருவனா? அவன் பாடியது எனக்கா இன்னொருவனுக்கா? நான் தான் மரணிக்க வேண்டும், நான் இறந்து போக தயாராக இருக்கிறேன், பாடலுக்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு. அப்போ தம்பிகார சொல்றான், நான் சொல்ற மாதிரிதான் இடங்கள்லாம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து எப்படி சொல்றாங்கன்னா 18 பந்தலுங்கிறாங்க, அல்லது 108 பந்தல் அமைக்கப்பட்டதா சொல்றாங்க. ஆனா இப்படி ஒரு பந்தல் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு பந்தல்லையும் நந்திவர்மன் உட்காரணும். அந்த பாடல் பாடி முடிஞ்சோடனே நந்திவர்மன் அடுத்த பந்தலுக்கு மாறிடும். இப்படி கடைசி பந்தல்ல உட்காரும் பொழுது நந்திவர்மன் எந்திரிக்க கூடாது, அந்த பந்தலே எரிஞ்சு நந்திவர்மனும் எரிஞ்சிருவான். இதுதாங்க நுட்பம். இந்த பாடல்ல இருக்கக்கூடிய நுட்பம் இதுதான். நந்திவர்மன் இறக்கணும் ஒவ்வொரு பாடல்லையும். இப்ப அந்த 110 பாடலும் நான் பாட போறேனான்னு கேட்டா அப்படி கிடையாது. நந்திவர்மன் இறப்பதற்காக பாடினார் பாருங்க அந்த பாடல். புலவர் கடைசியாக பாடிய பாடல் மட்டும் வரிகள் என்னன்னு நான் சொல்லிடுறேன். அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா கையிறு நிலை 110வது பாடலு.
வானுறு மதியும் அடைந்தான் வதனம், வானுறு மதியும் அடைந்தான் வதனம். அதாவது இவனுடைய முகத்தை அந்த வானத்தில் இருக்கக்கூடிய நிலவு கடனா வாங்கிருச்சுங்களாமா. அவ்வளவு அழகு கொண்ட இவன் முகம். மறிகடல் புகுந்தன கீர்த்தி. இவனுடைய கீர்த்தி எப்படி இருக்குதுங்களாமா? ஒரு கடலை போன்று பெரியது இவன் அந்த கீர்த்தி, இவனுடைய புகழ் கடலை போன்று பெரியது. மறிகடல் புகுந்தன கீர்த்தி. கானூறு புலியை அடைந்தான் வீரம். இவனுடைய வீரம் எங்க போயிருச்சான்? புலிகிட்ட போயிருச்சான். பாருங்களேன், அவ்வளவு வீரமிக்க இவனுடைய இந்த நந்திவர்மனுடைய வீரம் புலி கடனா வாங்கிச்சான். புலியே வீரமான புலிதான், ஆனா அந்த புலி கடனா வாங்குதுங்கிறாங்க. புலவர் பாட்டு பாருங்க. கற்பகம் அடைந்தன இவன் கரங்கள். அதாவது இவன் வாரி வாரி கொடுத்த இவனுடைய கரங்கள் கற்பக மரங்கள் பிச்சை கேக்குதான். தேனூறு மலரால் அரியிடம் புகுந்தான். தேனூறு மலரால் அரியிடம் புகுந்தான் அப்படின்னு அவன் மனதுக்குள்ளே அவன் புகுந்துட்டானாமா. செந்தழல் அடைந்தும் தேகம், அதாவது இந்த செந்தல்னா செம், அப்படி அந்த கட்டையில அந்த இவனுடைய தேகம் அந்த கட்டைக்குள்ள புகுந்துருச்சாமா. நானும் என் களியும் எவ்விடம் புகுவோம். அதாவது களினாங்க அருமை, சிறப்பு, பொருள். நானும் இந்த நாட்டு மக்களும் எங்கையா போவோம் நீ இல்லைனா, நீ அப்பேற்பட்ட வள்ளல் குணம் கொண்டவையா. நானும் என் களியும் எவ்விடம் புகுவோம் நந்தியே நயந்த பரனே அப்படிங்கிறார். நந்தியே நயந்த பரனேன்னு பாடி முடிக்கும் பொழுது அந்த நந்திவர்மன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த கடைசி பந்தல் எரியுது பாருங்க, அப்படியே தக தக தகன்னு எரிதான். ஆனால் அந்த பந்தலுக்குள்ள நந்திவர்மன் சிரித்து கொண்டு புன்னகையோடு அமர்ந்திருந்தார் என்று உரையாசிரியர்கள் எல்லாம் சொல்கிறார்கள். ஏன்னா அந்த பாட்டில் இருக்கும் இன்பம் அவரை மயக்கியது. 18வது பந்தல் பத்தி எரிந்தது, கூடவே நந்தியும் எரிந்தார். நாம் இழந்தது ஒரு மாபெரும் அறத்தை சார்ந்த மன்னன். இது போன்ற செய்திகளை நீங்கள் மேலும் கேட்க வேண்டும் என்று விருப்பப்பட்டால் எங்கள் சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய கருத்துக்களை கொடுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.